ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டீ டைம் ஸ்நாக். நல்லா மொறு மொறுன்னு கோதுமை போண்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட் துருவிக்கங்க. ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மாவோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்று சேர நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஃப்ளோயிங் கண்டி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நான் இப்போ பிசைஞ்சு காமிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு போண்டா போடும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி கிள்ளி போடும்போது அப்படியே குட்டி குட்டி உருண்டையாட்டம் விழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா போண்டா சாஃப்டாக கிடைக்கும். அப்புறம் எண்ணெயை காய வச்சுட்டு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்பப்போ நடுவில் கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான கோதுமை போண்டா ரெடி. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் தேங்காய் சட்னி, அப்படி இல்லாட்டினா கருவேப்பிலை துவையல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரியே போண்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.